பிளவுஸ்ல அரை இன்ச் இறக்கத்துல இருந்து பன்னிரெண்டு இன்ச் இறக்கம் வரைக்குமே இருக்குது. இதை என்னென்ன நேம் சொல்லுவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கான கான்செப்ட் படி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா தான் ஃபிட்டிங் வந்து கரெக்டா இருக்கும். மூணு இன்ச் கழுத்தை வர- இறக்கம் வச்சுட்டு நார்மல் நெக்குக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணி பண்ணீங்கன்னா ஃபிட்டிங் கரெக்டா வராது. இது ஷோல்டர் பகுதி. ஷோல்டர்ல இருந்து அரை இன்ச் நெக் இறக்கம் வைக்கக்கூடியது பாத்தீங்கன்னா ஹை நெக். ஒரு இன்ச் இறக்கம் வைக்கக்கூடியது க்ளோஸ் நெக். ரெண்டு இன்ச் மூணு இன்ச் இறக்கம் வைக்கக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா போட் நெக். மூன்றரை இன்ச் இறக்கம் வைக்கக்கூடியது வரைக்குமே போட் நெக் தான். அடுத்ததா இந்த நாலு இன்ச் சொல்லுவோம்ல, அதை வந்து எந்த கேட்டகரியிலுமே வந்து சேர்க்க முடியாது. அடுத்ததா அஞ்சு ஆறு இந்த ரெண்டும் கேட்டகரி பாத்தீங்க அப்படின்னா மீடியம் நெக். அடுத்ததா ஏழு எட்டு அண்டர் மீடியம். அடுத்ததா ஒன்பது பத்து low neck. Low neck category பதினொன்று பன்னெண்டு டீப் நெக். ஸோ ஒரு நெக் தியரியில இவ்வளோ கான்செப்ட் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனை இன்ச் நெக் இறக்கம் கொடுக்குறோம்னா அதுக்கான மெத்தட் படி நம்ம யூஸ் பண்ணோம்னா தான் நமக்கு ஷோல்டர் வலியாது அண்ட் ஷோல்டர் போய் ப்ராப்பர் ஃபிட்டிங்ல போய் உட்காரும். Thank you.